அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சார் வந்து நம்ம மிஸ்டர் கோபி சார், நம்ம ஜெகன் சார் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் மார்க்கெட்டிங் மேனேஜர் அவர். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அருமந்த சைட்டில் இருக்கோம். சார் இந்த அருமந்த சைட்டை ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தாரு. நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்ரூவ்டு வராதனால கொஞ்சம் ப்ராப்ளத்தில் ஒரு 1 இயர் அப்ரூவ்டு கிடைக்கல. ஆனால் நிறைய பேர் புக்கிங் பண்ணிட்டுருந்தாங்க. சார் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் நான் இப்போ பண்ணலங்க, அப்ரூவ்டு வந்ததுக்கப்புறம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இன்றைக்கி அந்த சைட்டை கூட்டு வந்ததுக்காரம் காட்டும்போது சார் ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. ஸோ இப்போ சார்கிட்ட நம்ம பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கங்க, கொளத்தூர்லேருந்து கோபிநாத் பேசுகிறேன்.
சொல்லுங்கள் சார், எப்படி சார் நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க?
இப்போ சைட்டு இதில்
இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கும் அப்போ நீங்கள் பார்த்ததுக்கும் வித்தியாசம் எப்படி சார் இருக்குது?
வித்தியாசம் நிறையவே இருக்குது. சைட் அருமையாக இருக்குது.
ஆ
லாக்டவுன் முடிஞ்ச கையோட இந்த சைட் நம்ம வந்து பார்த்தோம். அப்போ லாக்டவுன் முடிஞ்சு 2021 நம்ம இதை வந்து பார்க்குறோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக அப்படி இருக்குது. இந்த ரோட்லாம் ஒன்றும் கொஞ்சம் ஃபெசிலிட்டிஸ் இல்லை. வீடுங்கள்லாம் வந்து இப்போ இருக்க மாதிரி இல்லை. அப்போ ஒரு 4 வீடு தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 1 2 3 4 5 6, இந்த பக்கம் ஒரு 7 வீடு வந்துருச்சு, இந்த பக்கம் ஒரு 8 வீடு வந்துருச்சு. 15 வீடு கிட்ட இப்போ சைட்டு உள்ளே இருக்குது. இப்போ வந்து இப்பயும் நான் என்ன சொல்ல வரேன்னா, அன்றைக்கும் அதே தப்பு தான் பண்ணேன். என்ன தப்புன்னு கேட்டிங்கன்னா 1900 ரூபாய். எவ்வளோ? 1900 சொன்னார் ஓனர். சரி அப்படின்னு நினச்சி நம்ம ஒரு டோக்கன் கொடுத்து வச்சதுனால நம்மளுக்கு ஃபேவராக பண்ணிட்டாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா
1996 சார்.
2196, அதாவது 2200.
ஆமாம் சார்.
வாங்கவங்க பண்ணதுக்கே 300 ரூபா ஸ்கொயர் ஃபீட் ஏறி போச்சு. இப்போ என்ன சொல்ல போறேன்னா, இப்போ அட் ப்ரெசென்ட் 2999 ரூபாய்க்கு ரெடியா இருக்கு.
ஆமாம் சார்.
ஆனால் பிளாட்டு தான் கிடையாது.
<laughs> உண்மை சார்.
அந்த மாதிரி ஓடிடுச்சு. மிஸ் பண்ணாதீங்க.
ஆமாம் சார்.
நம்பரை வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. சைட் முடிஞ்சுது, பக்கத்தில் இன்னொரு சைட் வந்துருச்சு, பெஸ்ட்டாக இருக்கு. இதை விட இன்னும் ஒரு 300 ரூபாயில விளாங்காட்டு பக்கம் 1.5 கிலோமீட்டர்ல ஒரு சைட் இருக்கு. பார்க்கறதுக்கு உங்களுக்கு வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ஆனால் அது பஜார்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ மெட்ரோ ட்ரெயின் ஆக்சிஸ் எல்லாமே பக்கத்துலேயே இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
சார் நல்லது சார், ரொம்ப நன்றி. இப்போ நம்ம நெமிலிச்சேரியிலேருந்து வந்தோம் சார்.
ஆமாம்மா,
நெமிலிச்சேரியிலேருந்து இந்த இடத்துக்கு நம்ம எவ்வளோ நேரத்தில் வந்தோம் சார்?
இப்போ நம்ம நெமிலிச்சேரியிலேருந்து நம்ம இங்கே வரணும்னா கரெக்டாக சொல்லணும்னா 22 மினிட்ஸ் தாங்க, அவ்வளோதான்.
பைபாஸில் வந்தோம், 400 அடி ரோட்டில்.
நடுவில் ஒரே ஒரு டோல் தாங்க.
அவ்வளோதான்.
டோல் கூட அதிகம் கிடையாது, ஒரே டோல் தான். கம்மியான டோல் வேலை தான். இப்போ அப்படியே அந்த இது பண்ணியிருந்தா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வாசல்ல போய் நிறுத்திக்கலாம். அதே 22 மினிட்ஸ் டிராவல் பண்ணியிருந்தா மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது மீஞ்சூர்லேருந்து ஒரே ஸ்ட்ரெச் 57 கிலோமீட்டருங்க.
நன்றி.
57 நிமிஷம், 1 ஹவர் டிராவலுங்க, அவ்வளோதான்.
1 ஹவருக்குள்ளே நம்ம எங்கே இருந்தாலும் ரீச் பண்ணிடலாம்.
எங்கே இருந்தாலும் ரீச் பண்ணிக்கலாம். போர் வசதியும் நல்லா, தண்ணி நல்லா அருமையாக இருக்குது. இபி ஃபெசிலிட்டிஸ் கொடுத்தாச்சு, வீடுங்க வந்தாச்சு, அவுட்ரிங் ரோடு எல்லாம் அருமையாக இருக்குது. ஆக்சிஸ் நல்லா இருக்கும். எப்பயுமே வந்து நம்ம வந்து இது அப்படி இது அப்படின்லாம் அந்த கணக்கு போட முடியாது. அது அது வரும்போது அந்தந்த மார்க்கெட் வேல்யூக்கு அது அது ஏறும்.
ஏறும். நம்ம 3 பேஸ் லைனே கொடுத்துருக்கோம் சார். எல்லா ரூட்லேயும் பார்த்தீங்கன்னா லேஅவுட்ஸில் சிங்கிள் பேஸ் அப்படி இல்லைன்னா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டபுள் பேஸ் கொடுப்பாங்க.
பாருங்க இந்த மெயின் ரோட அகலத்தை பாருங்க.
3 பேஸே கொடுத்துருக்கோம்.
இப்ப காட்டுற பாருங்க, இந்த வியூவை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க வியூ. ஒரே ரோடு அப்படி உள்ள என்ட்ரில இருந்து கட் ஆகி லெஃப்ட் சைடு ரைட் சைடு, அதாவது வந்து சவுத்து நார்த்து எப்படி இருக்கு பாருங்க. அந்த ஃபேஸிங் வந்து எப்படி அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே ஈஸ்ட் ஃபேஸிங்ல நிறைய ஃபிளாட்டுங்க இருக்கு பாருங்க. இந்த பக்கம் ஃபுல்லா ஈஸ்ட் ஃபேஸிங் தான் இருக்கு.
ஆமாங்க சார்.
ஃபுல்லாக பார்க்கணும். ரோடு தான் அளவு முக்கியமான விஷயம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஒரு இதில் வந்து ஒரு 4 ஸ்கொயர் ஃபீட் எக்ஸ்ட்ரா வந்தால் நம்ம பண்ணிடலாம் நினைக்கிறேன். அந்த மாதிரிலாம் நினைக்கவே கூடாது. நம்மளுக்கு கஸ்டமரோட வியூ தான் முக்கியம். நம்மளுக்கு கஸ்டமரோட தான் நம்மளுக்கு எல்லாமே நம்ம கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஒன்று வாங்கினவங்க எல்லாருமே ரெண்டு இல்லை மூணு, பணம் இருக்கிறவங்க 10 கூட வாங்குறாங்க. சைட்டை கூட பார்க்கல. ஃபாரின்லேருந்து என்ஆர்ஐலாம் வந்து பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. இன்னைக்கு எலெக்ஷன் டியூட்டி இவ்வளோ பணம் இருந்து கூட இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா எல்லா பிளாட்டும் புக்கு. போன லாக நம்மளுக்கு பணம் எடுத்துகிட்டு வரக்கூடாது, போகக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கும் நம்மளுக்கு வேலை நடக்குது. எப்படி வாங்கணுன்ற எண்ணம் இருக்குது அவங்களுக்கு.
உண்மை சார், உண்மை.
அதுதான் முக்கியம்.
Correct. Thank you sir.
அதனால உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்ற எண்ணம் இருக்கணும். உங்களுக்கு அந்த ஆசை இருக்கணும். சென்னையில் நம்மளும் வந்து நல்ல லொக்கேஷனில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தணிகை கிட்ட மட்டும்தான் வரணும்.
Super sir, super sir.
எல்லாம் super.
Sir பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே அற்புதமான கஸ்டமருங்க. ஸோ அவர் சொல்கிற ஒவ்வொரு விஷயம் முத்தான விஷயங்களாக சொல்லின்னு இருக்கிறாரு. சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதர் கிடையாது. சர்வீஸ் மைண்ட் அவருக்கு. நிறைய பேருக்கு இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவர் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதன் மூலிமா அவர் மனநிறைவு ஆகிறாரு. சார் வந்து ஒரு பக்கா ஜென்டில்மேனு. ஸோ 100% பார்த்தீங்க அப்படின்னா அவர் இன்றைக்கி முதலீடு செய்கிறது எல்லாமே லேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சாருக்கு இந்த டைமில் நம்ம மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுப்போம். Thank you sir.
வணக்கங்க.
Thank you.